வணக்கம் நண்பர்களே. நான்கு கார்னர் மனை வாங்கிறது ஆபத்தா? மூன்று கார்னர் மனை, ரெண்டு கார்னர் மனை அல்லது ரோடே இல்லாத, அதாவது கார்னரே இல்லாத மனைகள், இதில் எது சிறந்தது? இப்படி ஒரு கேள்வியை ஒரு அன்பர் நம்மக்கிட்ட முன் வச்சிருக்கார். சரி, இந்த கேள்வி கேட்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சமீப நாட்களில் யூடியூப் சேனலில், சோசியல் மீடியாக்களில் குறிப்பாக வடக்கு கிழக்கு கார்னர் மனையை தவிர மற்ற எல்லா கார்னர் மனையும் தவறு, வாங்கிடாதீங்க, அது ஆபத்தானது, அதில் வீடு கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேச போகிறது நானும் பார்த்துருக்கேன். சரி, இதுக்கு பின்னாடி என்ன உண்மை, உண்மைத்தன்மை என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? ஓகே, எல்லா கார்னர் மனைகளையும் முதல்ல வாங்கலாம். அதுக்கு முன்னாடி திசை சரியாக இருக்கணும். திசை சரியில்லாமல் கோண திசையாக இருந்துச்சு அப்படின்னா வடக்கு கிழக்கு கார்னர் மனை மட்டும் இல்லை, எந்த கார்னர் மனை வாங்கினாலும் பிரச்சனை பிரச்சனை தான். உதாரணத்துக்கு நீங்கள் தெற்கு மேற்கு கார்னர் மனையை வாங்குறீங்க அப்படின்னா தெற்கு பார்த்து வீடு கட்டும் பொழுது அது தென்மேற்காகவோ அல்லது தென்கிழக்காகவோ வருவதற்கு வாய்ப்புண்டு. தெற்கு மேற்கு கார்னர் மனையில் மேற்கு பார்த்து நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அங்கேயும் தென்மேற்காகவோ மேற்காகவோ வருவதற்கு, தென்மேற்காகவோ அல்லது வடமேற்காகவோ வருவதற்கு வாய்ப்புண்டு. ஒருவேளை இந்த கார்னர் மனையில் நீங்கள் மேற்கோ தெற்கே கட்டும்போது தென்மேற்கு திசையில் அந்த வீடு அமைஞ்சிருச்சுன்னா அது மிக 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 நெகட்டிவான பலனை கொடுக்கும். அது கட்டும்போதே வேலையை காமிச்சிரும். அப்போது இந்த வீடியோ போடக்கூடிய நபர்களுக்கு இந்த திசையும் பார்க்க தெரிகிறதில்ல. அப்படி இந்த மாதிரி வீடியோ போடக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி திசையெல்லாம் துல்லியமாக ஆய்வு பண்ணாங்களான்னு தெரியாது. எதன் அடிப்படையில் அவங்க இதை வாங்க வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னு நமக்கு தெரியலை. ஆனால் நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இந்த வீடியோலாம் அனுப்பிச்சு, இவர் இதை சொல்கிறாரு சார், நீங்கள் அதற்குரிய ஒரு எங்களுக்கு பதிலை கொடுங்க, எங்களுக்கு ஒரு கருத்தை சொல்லுங்கள், நாங்கள் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ற கேள்வியை நிறைய பேர் முன்வைக்கிறீங்க. ஸோ அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. திசை சரியாக இருந்தால் நீங்கள் எல்லா இடத்தையும் வாங்கலாம். அப்போ அதுக்கு முன்னாடி தெருக்குத்தோ தெருப்பார்வையோ ஒய் ஜங்ஷனோ டி ஜங்ஷனோ டெட் எண்டோ எல் ஜங்ஷனோ நியூட்ரல் தெருக்குத்தோ ஆப்பு தெருக்குத்தோ இப்படி எது இருக்குதுன்றதை பார்த்துட்டு வாங்கணும். இது மட்டும் இல்லை, லேண்ட்ஸ்கேப்பில் நீர்நிலைகள், மேடு பள்ளங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய மலை, குன்று, ஆறு, ஓடை, இது எல்லாத்தையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிடணும். கார்னரை மட்டும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு தான் ஒரு இடத்த நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுப்போம். இதில் எது ஒன்று தவறாக இருந்தாலும் வேண்டாம்னு சொல்ல போகிறோம். வடக்கு கிழக்கு கார்னர் மனை மட்டும் கோ குபேரனாக்கும் கோடீஸ்வரனாக்கும் அப்படின்னு சொல்ல போகிறது முற்றிலும் தவறு. எம்முடைய ஆய்வில் தெற்கு கிழக்கு கார்னர் மனை வந்து அரசு ஊழியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் பெண்கள் பேரில் நிறைய இடங்கள் அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. தெற்கு மேற்கு கார்னர் மனையில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, ஹையர் பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய வீடுகளை பார்க்க முடியுது. வடக்கு மேற்கு கார்னரில் இருக்கிறவங்க வெளி உலக தொடர்பில் இருக்கக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட், எக்ஸ்போர்ட், இம்போர்ட், ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதுலேயும் குறிப்பாக மேற்கு பார்த்து வீடு கட்டப்பட்டவங்களில் மிகப்பெரிய செல்வந்தர்கள் இருக்கக்கூடிய, பில்லியனர், ட்ரில்லியனர் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் ஸோ நம்மளால் பார்க்க முடியுது. நண்பர்களே, எல்லா இடமும் நல்ல இடம்தான். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து தெரிஞ்சு வாங்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கன்சல்டண்ட்டை கன்சல்ட் பண்ணி வாங்குறது புத்திசாலித்தனம்.